லூக்கா 5வது அதிகாரம் 1இலிருந்து 7வது வசனங்கள் வரை. பின்பு அவர் கெனேசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நின்ற 2 படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படகிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். சீமோன் மீன்களை பிடிப்பதில் சிறந்தவன். ஆனாலும் அன்றைய தினம் அவனுக்கு ஒன்றும் அகப்படவில்லை. இயேசு அவர்களை நோக்கி, இப்போது நீங்கள் படகுகளை ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்றார். அவர்கள் இயேசுவின் வார்த்தையின்படியே வலைகளை போட்டு வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மனிதர்களின் ஆற்றல் தேவனுடைய அற்புதமான செயல்களை விட மிகவும் குறைவானதாகவே இருக்கிறது. அவர்கள் இயேசுவினுடைய வார்த்தையின்படியே செயல்பட்டு மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். நாமும் இயேசுவின் வார்த்தையின்படியே செயல்பட்டால் அவருடைய அதிசயமான செயல்கள் நம் வாழ்வில் நடப்பதைக் கண்டு அவரை ஸ்தோத்திரிப்போம். ஜெபம். இயேசுவே, உம்முடைய வார்த்தையின்படி செயல்படவும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் எனக்கு உதவி செய்யும். என்னை ஆசீர்வதியும்.